F T P நேயர்களுக்கு வணக்கம். இன்று நம்முடன் ஐயா Ravindran Duraisamy இணைஞ்சிருக்கார். வணக்கம் சார்.
வணக்கம் சே.
சார், எல்லா தமிழ்நாட்டில் இருக்கவங்களாம் விக்கிரவாண்டி தேர்தல் நோக்கி தான் ஃபோக்கஸ் பண்ணிட்டு இருக்காங்க. ஸோ நம்ம அதை பற்றி நிறைய பேசிட்டோம். கொஞ்சம் வேலைக்கு வந்து இப்போ நேஷனல் பாலிடிக்ஸ் பேசலாம். ஃபஸ்ட்டு எல்லாருடைய மைண்ட் எதிர்கட்சிகள் தொடர்ந்து இந்த வாரம் ஒரு வாரமாக சொல்லிட்டு இருக்கிறது வந்து இந்த ஆட்சிக்கு நாங்கள் கிரேஸ் டைம் கொடுத்துருக்கோம், கண்டினியூ பண்ணிட்டு கண்டினியூ பண்ணிட்டுன்னு சொல்கிறாங்க. ஸோ இந்த இந்த மோடி ஆட்சியோட லாஞ்சிட்டிவிட்டி எவ்வளோ நினைக்கிறீங்க?
அஞ்சு வருஷம் இந்த ஆட்சி முழுமையா இருக்கும். மோடி இந்த நாலரை வருஷத்துல ஸ்னாப் போல் கொண்டு வரலாம்.
ம்
குறிப்பா ஒரிசா போன்ற இடங்கள்ல மோடிக்கு வெல்விஷரான நாங்க மோடிக்கு எந்தெந்த இடத்துல பாதிப்பு வந்துருமோ அதை எப்படி ப்ரிவென்ட் பண்றதுங்கிறத நாங்கள் இந்தியா ஃபுல்லாக சிந்திச்சுட்டு இருக்கிறோம்.
ம்
அந்த வகையில் சைமல்டேனியஸ் எலெக்ஷன் மீண்டும் வருதுன்னு வைங்க. எழுபத்தொன்னுல கலைஞர் ஆறு மாதம் அட்வான்ஸ் பண்ணிக்கிட்டு அந்த அட்வான்ஸ் பண்ண பண்ணலைன்னா பார்லிமெண்ட் எலெக்ஷனை மட்டும் நடத்தினா அசம்பிளி எலெக்ஷன்ல காமராஜர் இந்திரா இந்திரா காந்தி கூட கை குலிக்கிறலாம், என்ன நிலைமை வரும்னு தெரியாதுன்னு புரிய புரிஞ்சுக்கிட்டு சைமல்டேனியஸாக பண்ணிட்டார். அதே மாதிரி வீரப்பன் வந்து எண்பதுல காங்கிரஸ் கூட சேர்ந்து கலைஞர் அதிமுக தோக்கடிச்சதுனால அது எப்படி நடக்கலாம்னு சைமல்டேனியஸ் எலெக்ஷனை எண்பத்தி நாலுல கொண்டு வந்துட்டார். ஸோ சைமல்டேனியஸ் எலெக்ஷனை மாநில கட்சிகள் விரும்பும், தங்களுக்கு மாநில அதிகாரம் கிடைச்சா போதும்னு. மத்திய அதிகாரத்தை டெல்லிகிட்ட கொடுக்கறதுக்கு தயங்க மாட்டாங்க. அப்படித்தான் நிதிஷ்குமார் இருந்தார், அப்படித்தான் நவீன் பட்நாயக் இருந்தார். இப்ப தோத்து போனார். மீண்டும் அந்த கட்சியை யார் லீட் பண்ணாலும் இல்லை அவரே லீட் பண்ணாலும் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒன்பதுல ரெண்டு எலெக்ஷன் சேர்ந்து வந்தா தோத்து போன காங்கிரஸும் பிஜேடியும் கூட்டணி வைப்பாங்க கூட்டணி வைப்பாங்க இருபது சீட்டு காலி ஆயிடும்.
ம்
அதனால அஞ்சு வருஷம் இந்த ஆட்சி நிலைக்கும்னு நாங்க நினைக்கல. நாலரை வருஷத்துல ஸ்னாப் போல் கொண்டு வந்தாலே போதும்.
இல்லை, இப்போ நீங்கள் வந்து நீங்கள் இருபத்தொம்பது வரைக்கும் போகிறீங்க. பட் இப்போ இந்த இமீடியட்டாக வந்து இந்த டிடிபி நிதிஷ்குமார் சார் சப்போர்ட்டில் கவர்மெண்ட் நடக்குது, அவங்க ரெண்டு பேரும் எங்களோட வந்தாலே போதுன்ற மாதிரி எதிர்கட்சிகள் சொல்கிறாங்க.
சரிங்க, இவ்வளவெல்லாம் பாஸ்டா திங்க் பண்ணக்கூடியவங்க நமக்கு சந்திரபாபு நாயுடுக்கு அளவு உயரம் என்ன, நிதிஷ்குமாருக்கு அளவு உயரம் என்ன தெரியாதா? சந்திரபாபு நாயுடு இந்த அரசை கவிழ்க்கவே மாட்டார், கவிழ்க்கவும் முடியாது, கவிழ்க்கவும் மாட்டார்.
ம்
ஏன்னா அவரே அவர் வந்து ஆந்திர ஆந்திராவில் ஜெகனோட கொஞ்சம் குறைஞ்ச செல்வாக்கில் தான் இருக்கார். பாஜக பவன் கல்யாண் நாயுடு ஜெயிக்கிறாங்க. பவன் கல்யாண் தன்னை விட்டு போயிடக்கூடாது, காபு கம்யூனிட்டி தன்னை விட்டு ரெட்டிக்கிட்ட போயிடக்கூடாதுன்னு எவ்வளவு கேர்ஃபுல்லா ரெண்டாவது இடத்துக்கு பவன் கல்யாணம் வச்சிருக்காரு. தனி மெஜாரிட்டி இருந்தும் கூட்டணி ஆட்சி வைக்கிறார் அவர்.
ஆமாம்
சாதாரண விஷயம் இல்லைங்க. பாஜகவுக்கு கூட்டணி ஆட்சியில பங்கு கொடுக்குறாரு.
ஆமாம், ஒரு மந்திரி கொடுத்துருக்காங்க.
கலைஞர் மெஜாரிட்டியே இல்லாம காங்கிரஸுக்கு பங்கும் கொடுக்காம தனியாட்சி நடத்தினாரு, விட்டுட்டு போயிட்டாரு. அதாங்க உங்களுக்கு பேராசை நஷ்டத்தை கொடுக்கும்.
ஸ்டாலின் ஆட்சியில் பங்கு கொடுக்காம அந்த அணி இன்டாக்ட் வச்சிருக்காரு.
மெஜாரிட்டி இருக்குது இல்ல, மெஜாரிட்டி இருக்கு, இன்டாக்டா கொண்டு போறாரு.
ம்
நாளை கூட அவரு கூட கூட்டணி தான் அச்சாணிங்கிறவர் வேற முடிவும் அவர் எடுக்கலாம்.
ம்
பட் அவருக்கு தேவையில்லை. பட் நாயுடு அந்த இடத்துக்குள்ள பத்தொன்பதுல தோத்ததுனால இருபத்தி நாலுல தெளிவா நிற்கிறார்.
ம் ம்
அங்க ஸ்டாலினுக்கு வந்து ரெட்டி லெவல்லையா இருக்காரு. ரெட்டிக செல்வாக்குல பாதி தான் எடப்பாடிக்கு இருக்கு. ரெட்டிக செல்வாக்குல பாதி தான் எடப்பாடிக்கு இருக்கு.
ம்
ரெட்டி நாற்பது பர்சன்ட்ல இருந்தாருன்னா எடப்பாடி இருபது பர்சன்ட்ல இருப்பாரு.
ம் ம்
ரெட்டி எடப்பாடியும் ஒன்னா. ஜெயலலிதா நாற்பத்தஞ்சு பர்சன்ட்ல இருந்தாங்க, இவர் இருபது பர்சன்ட்ல இருக்காரு.
ம்
ஜெயலலிதா இவரும் ஒன்னா.
ம்
ஜெயலலிதா எதிர்கட்சியா இருக்கும்போது நாற்பத்தி ரெண்டு சதவீதத்துல ஒரு கூட்டணியா இருந்தார். இவங்க இருபத்தி மூணு சதவீதத்துல இருக்காங்க. ஜெயலலிதாவும் எடப்பாடியும் ஒன்னா. ஜெயலலிதா முப்பத்தி ஏழு சதவீதத்துல ஒரு கூட்டணியில இருந்தாங்க. திமுகவுக்கும் ஜெயலலிதாவுக்கும் அஞ்சு சதவீதம் தான் வித்தியாசம். இப்போ திமுகவுக்கும் எடப்பாடிக்கும் இருபத்தி நாலு சதவீதம் வித்தியாசம். எடப்பாடியும் ஜெயலலிதாவும் ஒன்னா. சும்மா நீங்க கண்ணை மூடிட்டு ஒரு கூட்டம் கருத்து குருடர்களாக, டேட்டா இல்லாம முட்டாள்தனமாக அச்சினை பொருட்களான திமுகவுக்கு அண்ணா திமுக போட்டின்னு என்னைக்கோ ஜெயலலிதாவை ஜெயித்தது முட்டாள்கள், முட்டாள்தனமா பேசிட்டு இருக்காங்க. பாஜகவுக்கு நாயுடு தேவை, நாயுடுக்கும் பாஜக தேவை. காரணம், ஆந்திராவில் வெற்றி பெறணும். ரெண்டாயிரத்தி பத்தொன்பதுல பாஜக இல்லாம ஜெகன் வெற்றி பெற்றார். பதினாலுல பாஜகவோட நாயுடு வெற்றி பெற்றார். இருபத்தி நாலுல பாஜகவோட நாயுடு வெற்றி பெற்றிருக்காரு. இது திமுக காங்கிரஸ் மாதிரி தான். இது திமுக காங்கிரஸ் மாதிரி தான். ரெண்டாயிரத்தி பதினாலுல தனித்தனியா நின்று ரெண்டு பேருக்கும் தோல்வி. ரெண்டாயிரத்தி பத்தொன்பதுல ஒன்னா நின்று ரெண்டு பேருக்கும் வெற்றி. இருபத்தி நாலுல ஒன்னா நின்று ரெண்டு பேருக்கும் வெற்றி. ஸோ வெற்றிக்கு காங்கிரஸும் வேணும், காங்கிரஸுக்கு திமு திமுகவும் வேணும். ஸோ அச்சாணின்னே ஸ்டாலின் சொல்லிட்டாரு. கலைஞர் மாதிரி இதுல ரிஸ்க் எல்லாம் எடுத்துக்கிட்டு தப்பான ஆட்டம் ஆடி போறதுக்கு அவர் தயாரில்லை. கலைஞரோட புத்திசாலியா இது கூட்டணி தொடருங்கிறத தெளிவா அச்சாணின்னே சொல்லிட்டார். கூட்டணி கூட்டணி தான் வெற்றிக்குன்னு சொல்லிட்டார். அதே மாதிரி நாயுடு மோடி கூட்டு மோடி வெற்றிக்கும் கூட்டணி தான் அச்சாணி. அதே போல மோடி நிதிஷ் வெற்றிக்கும் கூட்டணி தான் அச்சாணி. அது மட்டும் இல்ல, நிதிஷ் பொசிஷன் ரொம்ப மோசம். நாயுடுவாது ஆல்டர்னேட்டிவா இருப்பாரு. நிதிஷ் கோட்டை விட்டாருன்னா மூணாவது போய் மாட்டிக்கிடுவாரு. இப்படிதான் ரெண்டாயிரத்தி பதினாலுல மாட்டினாரு. கடைசியில தோல்விக்கு பொறுப்பேற்று மாஞ்சிய சீஃப் மினிஸ்டர் ஆக்குனாரு.
ம்
இப்போ இனிமேல் வந்து தேஜஸ்வி வந்து நிதிஷை ஏத்துக்க போறதில்லை.
ம்
ஸோ அந்த அடிப்படையில நம்ம தெளிவா நிதிஷ் வந்து மோடி கூட நிற்பாரு. எப்படி திமுக காங்கிரஸ் கூட்டணி வின் வின்னோ அதே மாதிரி மோடி நிதிஷ் கூட்டணி வின் வின், மோடி நாயுடு கூட்டணி வின் வின். இந்த கூட்டணி கிரவுண்ட்ல இருந்து பிரிய முடியாது. பிரிஞ்சா ரெண்டு ரெண்டு தரப்புக்குமே நஷ்டம். ஸோ அவங்க அதை பிரிய மாட்டாங்க. இது வந்து அந்த பாராளுமன்ற மெஜாரிட்டிக்கு வந்து உறுதுணையா இருக்குது. இன்னும் நீங்க பாத்தீங்கன்னா நிலையான ஆட்சியை கொடுப்பாங்கன்னு நம்புறோம்னு சுப்ரியா சுலே சொல்லிட்டாங்க.
ம்
எட்டு எம்பி வச்சிருக்கிறாங்க சரத்பவார் சாஹேப் கையில. அடுத்தபடியா இவர் ஜெகன்கிட்ட நாலு எம்பி இருக்குது.
இவங்க ரெண்டு பேரும் போனாலுமே மெஜாரிட்டி இருக்குது.
ம் ஓகே.
ரெண்டு பேரும் ஒன்னா போக போறது இல்ல, ஒருத்தர் ஒருத்தர் தனியாகவும் போக போறது இல்ல போக போறது இல்ல திமுகவும் காங்கிரஸும் பிரிய போறது இல்ல.
போனாலும் அந்த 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 ஓகே ஓகே.
பட் நீங்க இன்ட்ரெஸ்டா கதை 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 கதையா கலர் கலரா ரீல் விடணும்னா தமிழ்மணி போன்றவங்க எல்லாம் இன்டாக்டா இருந்தா பிரச்சனை இல்லை, நான் சொல்றேன்னு கதையா விட்டுட்டே இருக்கலாம் எடப்பாடி பழனிசாமிக்காக. தமிழ்மணி பெரிய அட்வொகேட், என் நண்பர், எக்ஸ்ட்ராடினரி பிரில்லியன்ட் ஆனாலும் அது வேற விஷயம். பட் இந்த இது வந்து அரசியல்வாதி லாபத்துக்காக தான் இருப்பான், வெற்றிக்காக தான் இருப்பான்னு சொல்லும்போது திமுக காங்கிரஸ் சேர்ந்து இருக்கிறது தான் ரெண்டு பேருக்கும் வின் வின். அதே மாதிரி நாயுடு பிஜேபி சேர்ந்து இருக்கிறது தான் ரெண்டு பேருக்கும் வின் வின். நிதிஷ் பிஜேபி சேர்ந்து இருக்கிறது தான் ரெண்டு பேருக்கும் வின் வின். எல்லாருமே லாபத்துக்காக சேர்ந்து தான் இருப்பாங்க.
சரி, ஓகே.
இன்னொரு இடம் இதை விட நல்ல இடம் ரெண்டு பேருக்குமே இல்லை. ஏன்னா பிஜேபிக்கு முஸ்லீம் ஓட்டுக்காக தேஜஸ்வி கூட்டணிக்கு வரமாட்டாப்புல, அப்போ நாயுடு இவர் நிதிஷ் தான் கதி. ஆனா இங்க ஒருவேளையில ஜெகன் வரலாம். அதனாலதான் நாயுடு ரொம்ப கவனமா இவரு பவன் கல்யாணுக்கும் பாஜகவுக்கும் மந்திரியை கொடுத்திருக்கிறார். பாஜக ஜெகன் கூட போயிடக்கூடாதுங்கிறதுக்காக தான் பாஜகவுக்கு மந்திரி கொடுத்து லாக் பண்றாரு.
ம்
அங்க பீகார்ல கூட்டணி ஆட்சி தான் இருக்குது. அப்ப நீங்க எந்த அளவுக்கு பைண்டிங்கா இருக்காங்க, எந்த அளவுக்கு வெற்றிக்கும் அதிகாரத்துக்கும் ஒவ்வொருத்தருக்கும் தேவைங்கிறது புரியணும். சும்மா இங்க ஒரு கூட்டம் எல்லா கிறிஸ்தவ முஸ்லீம் சகோதரர்களையும் சொல்லல, கொஞ்சம் இப்ப எனக்கு வந்து இப்பதான் எனக்கு தெரியுது, எடப்பாடி தரப்பு கூட என்ன எதுக்கல்ல, ஒரு சில கிறிஸ்தவ முஸ்லீம்கள் தான் எடப்பாடி தரப்பு எதுக்குற மாதிரி ஃபேக் ஐடியில வந்து எதுக்குறாங்கன்னு தெரியுது. இது வந்து நான் எடப்பாடி தரப்புக்கு மேல ஆ ஊ தம்பி அது இதுன்னு பேச ஆரம்பிச்சிடுறேன். பட்டு இது வந்து கள்ளச்சம்மலிங்க மாதிரி அதை பயன்படுத்திட்டு இவங்க தான் வர்றாங்கன்னு தெரியுது. இந்த கூட்டம் மோடி கவர்மெண்ட் விழுமுன்னா விரும்பி விரும்பி பார்க்கும், மாஞ்சி மாஞ்சி படிக்கும், ஆனா விழாது மோடி கவர்மெண்ட்.
சரி.
மோடி அஞ்சு வருஷத்துக்கு முன்ன ஸ்னாப் போலுக்காக, அது ஒரு சைமல்டேனியஸ் போல் ஒரிசால கொடுத்தா இருபதுமே சிக்கலாகும். இந்த மாதிரி தான் காங்கிரஸ் கிட்ட யாரும் போயிடக்கூடாதுங்கிறது தான் கண்ணும் கருத்தமா இருக்கும். மோடிக்காக தான் காங்கிரஸ் கிட்ட யாரும் போயிடக்கூடாதுங்கிறதுல நாங்க கண்ணும் கருத்தமா இருக்கும்.
நாலரை வருஷம் தள்ளியில போத்தல. இப்போ அடுத்த வாரம் நடக்க இருக்க ஸ்பீக்கர் எலெக்ஷன்லேயே நாங்கள் வந்து எது இந்தியா கூட்டணி தரப்ப ஒரு ஆப்போனன்ட் கேண்டிடேட் போட வாய்ப்பு இருக்குது அப்படின்னு சொல்கிறாங்க. சரி, நீங்கள் திரு சஞ்சய் ராவத் போன்றவங்கலாம் டிடிபி வந்து அவங்களால ஒருத்தர் ஸ்பீக்கராக போட்டால் நாங்கள் ஆதரவு கொடுக்குறோம், எங்கள் கூட்டணி ஆதரவு கொடுக்குறோம்னு சொல்கிறாங்க. இப்போ ஸ்பீக்கர் எலெக்ஷன் வந்து ஒரு இவங்க சேலஞ்ச் பண்ணுவாங்கன்னு நினைக்கிறீங்களா?
பாஜக பாஜக கேண்டிடேட் ஆதரிக்கணும்னு நிதி சொல்லிட்டாரு.
சரி, ஓகே.
அப்ப வேற என்ன இருக்கு?
ஸோ அப்போ இவங்க வந்து போட்டி கேண்டிடேட் போட மாட்டாங்க.
இவங்க போடுறது போடுறதுல பிரச்சனை இல்லை, அது அவங்க நம்பர் இல்லை, இண்டிவிஜுவல் பிஜேபிக்கு நம்பர் கூட அவங்ககிட்ட இல்லையே.
ம் ம்
அங்கிருந்து யாரும் ஸ்பீக்கர் எலெக்ஷன்ல போட போறது இல்லை. ஸ்பீக்கர் கேண்டிடேட்ல வந்து நாயுடு அஃபண்ட் பண்ண மாட்டாங்க. நாயுடு அஃபண்ட் பண்ணாம போறதோ நிதிஷ் அஃபண்ட் பண்ணாம போறதோ பார்லிமெண்ட் மெஜாரிட்டிக்காக அல்ல, பீகார் வெற்றிக்காக, ஆந்திரா வெற்றிக்காக.
ஓகே.
இப்போ காங்கிரஸ் வந்து ஸ்டாலினுக்கு எதிராக போகுதுன்னு கொஞ்சம் கூட அரசியலே தெரியாம முட்டாள்தனமா நிறைய கோஷ்டிகள் பேசும். அதை பார்க்கறதுக்கு நிறைய கோஷ்டிகள் இருக்கு. நான் ஏன் போகாதுன்னு சொன்னேன்னா, காங்கிரஸ் எப்படியாவது பிஜேபிக்குள்ள குழப்பம் வந்துடாதா, அது வந்துடாதா, அந்த ஆட்சி விழுந்துராதான்னு நினைக்கிறான்.
ம் ம்
அப்போ அவன் அவனுக்கு எது முக்கியம்? ஸ்டாலினுக்கு இருபதுக்கு மேற்பட்ட எம்பிக்கள் முக்கியம்.
ம்
அவன் எப்படி ஸ்டாலினை விடுவாப்புல, வெற்றிக்கும் முக்கியம், மோடியை ஒருவேளையில வீழ்த்திடலாமான்னு நினைக்கிறதுக்கும் ஸ்டாலின் முக்கியம். ஸோ அவங்க கால்குலேஷன்ல அப்படிதான் போவாங்க.
சார், இது என்னன்னா, நீங்கள் போ போன அதிமுக ஆட்சி பீரியடில் அவங்க எல்லாம் அவங்க மெஜாரிட்டி இல்லாத சூழலில் பிரச்சனை வரும்போது தான் நீங்கள் தான் நீங்கள் ஒருத்தர் தான் கான்ஸ்டன்ட்டாக இந்த லைன் சொன்னீங்க. இது வந்து தினகரன் ஆட்சியை கவுக்க முடியாது, தினகரன் எடுக்கிற முடிவு இல்லை, ஆட்சி கவுனா ஸ்டாலின் தான் கேமுக்கு வரணும் அப்படின்ற நீங்கள் தான் அந்த பாயிண்ட் சொன்னேன்.
சொன்னேன்ல, தமிழுக்கும் தமிழருக்கும் மு க ஸ்டாலினை விட்டால் நாதி இல்லைன்னு கோபாலபுரம் கலைஞர் ஸ்டாலின் வீட்டு முன்ன நின்று தினரம் பேசுனா யோசிப்பாரு ஸ்டாலின், அல்லது அது ஒரு யோசிக்கவே மாட்டாருன்னு சொன்னேன். தமிழ்நாட்டுல எத்தனை பேர் என்னென்னலாம் சொன்னீங்க இல்லையா, யார் சொன்னது யார் நடந்தது?
இந்தாக்க வந்துடும் இந்தாக்க வந்துடும் சொன்னாங்க.
சரி விடுங்க.
இப்போ அதே லைன் அதே லைனில் தான் இப்போ இந்த கூட்டணி இப்போ பாஜக ஆட்சியை கவிழ்க்கணும்னா காங்கிரஸ் தான் முடிவு எடுக்கணும்.
ம்
காங்கிரஸ்ன்ற ஸ்பெசிஃபிக்காக சொல்கிறேன், ராகுல் காந்தி தான் ஸ்டெப் எடுக்கணும். அவர் சைடுலேருந்து இன்னும் ஒரு ஸ்டேட்மெண்ட் எதுவும் வரல.
இங்க முடியாதுங்கிறது உண்மை, எடப்பா ராகுல் ஸ்டெப் எடுக்க மாட்டாருங்கிறது உண்மை
ம் ஏன்னா ராகுல் வந்து அவர் இந்த ஒரு வாரமாக அங்கே அமே லைப்ரரி வயநாட்டில் பேசும்போது வந்து அவர் இந்த இந்தியா இந்தியன்ற ராகுல் வர்சஸ் மோடிக்கு வாங்கன்னு சொல்லி கூப்பிட்ற மாதிரி இருக்கு.
சார். அதுக்கெல்லாம் நிறைய பிரச்சனைகள் இரு வரும் சார். அதுல அப்படி அவர் போனார்னா அகிலேஷனை ஏமாளியா, தேஜஸ்வினை ஏமாளியா, அதெல்லாம் இருக்குது. என்றாலும் இவங்களுக்கு வந்து ஏதாவது அதிசய நடந்து ஆட்சி விழுந்துராதான்னு அதிகாரம் இல்லாம இருக்க முடியல.
அப்படி எதிர்பார்க்கறது யார்? ராகுல் எதிர்பார்க்கறா இல்லை மற்ற காங்கிரஸ் தலைவர்கள் எதிர்பார்க்குறாங்க?
அந்த அணிக்கு ஆதரவா தமிழ்நாட்டில் இருக்கக்கூடியவங்க தான். மற்ற பீகார்காரங்களும் ஆந்திராக்காரங்களும் எதிர்பார்க்க மாட்டாங்க, அவங்களுக்கு தெரியும்.
இல்லை, நான் அப்படி கேட்கல. இதுல வந்து கார்கே போன்றவங்க தான் வந்து இந்த ஆட்சி நாங்கள் தான் கிரேஸ் பீரியட் கொடுத்துருக்கோம், இந்த ஆட்சி அமைப்பு போட்டதே தவறு அப்படின்னு கார்கே போன்றவங்க சொல்றாங்க. பட் ராகுல் நான் கவுத்துறான்னு சொல்லவே இல்லை.
அது அது இந்த ஜெயலலிதா அம்மையார் சொல்லுவாங்க இல்லையா, ரெண்டாயிரத்தி ஆறுல ஆட்சி விழந்ததும் இருபத்தேழில் அதிமுக தலைமையில் ஆட்சின்னு ஒரு ஃபீல் அவுட் தெரிஞ்சாங்க இல்லையா, அதே மாதிரிதான் உங்களுக்கு மாற்று அரசு அமைய வாய்ப்பு வாய்ப்பு இல்லைன்னா எந்த அரசும் கவிழாது.
ஆமா.
ஜெயலலிதா கவிழ்த்துக்கிட்டு மாற்று அரசு அமைக்கிறதுக்கு முலாயம் சிங் யாதவ்கிட்ட போகும்போது உங்க வேலையை பார்த்து போங்கம்மா, எங்களுக்கு என்ன தெரியும்னு தெரியும், மைண்ட் your own பிசினஸ்ன்னு ஜெயலலிதா மூஞ்சில் அடிச்ச மாதிரி முலாயம் சிங் யாதவ் அடிச்சு விரட்டல.
ம்
உண்மைதுங்க அது.
ம்
ஏதோ ஜெயலலிதா அங்கே போனா அது பண்ணிடுவாங்க இது பண்ண சொல்லிட்டு இருந்தாங்க. அப்புறம் மத்திய அரசு பக்கமே ஜெயலலிதா போக முடியலையே அவங்க கட்சியும் அவங்களும்.
ம்
ஸோ மாற்று அரசு இன்னைக்கு அமைய வாய்ப்பு இல்லைன்னு சொன்னா எந்த அரசுமே கவலாது.
இல்லை சார், என்னோட கேள்வி என்னன்னா, அந்த அரசு அமைக்கிறதுக்கான முயற்சியை வந்து காங்கிரஸ்ல இருக்க ஒரு சிலர் எடுக்கிறாங்க. பட் ராகுல் காந்தி அந்த மாதிரி இன்ட்ரெஸ்ட் காட்ட மாட்டாங்க. அந்த டிஃபரன்ஸ் இருக்கா?
முடியாதுங்கிறதாங்க உண்மைங்க. ராகுல் இன்ட்ரெஸ்ட் காட்டினா நான் கிழிச்சிரவா போறாரு, முடியாதுங்க.
ம்
பட் அவங்க அந்த நம்பிக்கையில ஓடுவாங்க, அது அவங்க உரிமை. அந்த நம்பிக்கையில ஓடி இன்னும் அதிகாரம் வரும்னா தான் ஆட்கள் நிற்பான், அல்லது ஆட்கள் ஓடிடுவான்.
ம்
அண்ணா பாஜக கவலை போகுது, அதிகாரம் வருதுன்னு சொன்னாதான் காங்கிரஸ் பிளவுபடாது.
இதுவரை மோடி நடத்தின ரெண்டுமே தனி மெஜாரிட்டி கவர்மெண்ட். இது வந்து கூட்டணி ஆட்சி மோடி நடத்துவாரா? அவரோட பவர், அவரோட அசர்ட்டிவ் கைண்ட் ஆஃப் பாலிடிக்ஸ்க்கு கூட்டணி ஆட்சி எடுப்பாங்க.
எங்க இது தனியாட்சி மாதிரி தானங்க இருக்கு.
ஏன்னா அமைச்சர் அமைச்சரவையில் எல்லாரும் எதிர்பார்த்தாங்க, நாயுடுக்கு அஞ்சு மந்திரி கொடுப்பாங்க, இவங்க நாலு மந்திரி கொடுக்கும்போது ஆள் ஆளுக்கு ஒரு ஒரு மந்திரி தான் கொடுத்தாரு. அதுலேயும் சில பேர் அதிருப்தி மெயின்டைன் பண்ணுறாங்க. ஸோ எந்த நம்பிக்கையில் அவங்க பிஜேபி போகிறாங்க? இல்லை நீங்கள் சேலஞ்ச் பண்ண முடி முடியாதுன்ற நம்பிக்கையில் போகிறாங்களா?
அப்படி இல்லைங்க. நாயுடுவும் நிதிஷும் பீகார்லையும் ஆந்திராலையும் ஜெயிக்கிறதுக்கு வேணும், அதுதாங்க மேட்ரு.
ம்
இந்த ட்ரெண்டே மாறிடுச்சு. இந்துத்துவாவோட utility it has reach the nadir, அதோட உச்சத்துக்கு அது பையாச்சு. அகிலேஷ் யாதவுக்கு அக்செப்டன்ஸ் கூடுது, தேஜஸ்விக்கு அக்செப்டன்ஸ் கூடுது. மாஞ்சியும் சிராக் பஸ்வான் இருந்ததுனால தேஜஸ்வியை கண்ட்ரோல் பண்ணிட்டாங்க. அங்க அந்த மாதிரி ஆட்கள்
யூபியில் இல்லை
யூபியில் இல்லாதனால கண்ட்ரோல் பண்ண முடியல. ஸோ எதிர்பாராத விதமா ஜாட்டுகள் எதிராக போயிட்டாங்க. பிஜேடியும் காங்கிரஸும் கூட்டணி சேர்ந்தாங்கன்னா ஒரிசா சிக்கலாகும். இது சந்திரசேகர் ராவும் காங்கிரஸும் சேர்ந்துடக்கூடாது. இப்படி ஒவ்வொரு அசைவும் மாநிலங்களை வச்சு நடக்குதே தவிர இந்த கவர்மெண்ட்டுக்கு, பார்லிமெண்ட் கவர்மெண்ட்டுக்கு நம்பர் ஒரு மேட்டரே இல்லை. இது தனி ஆட்சி மாதிரி தான், மோடி ஆட்சி மாதிரி தான், அது எந்த பிரச்சனையுமே இல்லை. நீங்க விட்டு கொடுத்துட்டு போறது ஆந்திராவுக்காகவும் பீகார் வெற்றிக்காகவும், இதுதான் ஃபேக்ட்.
இல்லை புரியுது. ஏன்னா எனக்கே ஆச்சரியமா என்ன, வழக்கமாக யூபிஏ என்டிஏ காலத்துலாம் திமுகவில் ப பதினஞ்சு பத்து பத்தொம்போது எம்பி வச்சுட்டு நாலு நாலு மந்திரி பதவி வாங்குவாங்க. ஆனால் இவங்க ரெண்டு பேரும் ஆளுக்கு ஒரு மந்திரி தான் வாங்கினாங்க. அதுலேயே ஆச்சரியம் போல இருந்துச்சு. ஸோ இவங்களும் இவங்களும் டெல்லியில் பெருசாக நமக்கு ஒரு பெரிய பவர் சென்டர் வளர வேணாம்னு நினைக்கிறாங்களா நிதிஷ் நாயுடு போன்றவங்களும்?
எங்க அது அதுக்கு வாய்ப்பு இல்லைங்க. அரசியல் ரீதியா அது கரெக்டு தான். எடப்பாடி இன்னொருத்தரை மந்திரி ஆக்கினாருன்னா, ஸ்டாலின் இன்னொருத்தரை மந்திரி ஆக்கிட்டாருன்னா இப்போ இல்லை, அவங்க ரைவலா வரக்கூடாதுங்கிற அந்த பாயிண்ட்டுக்கு வாரீங்க. அரசியல் அது ஃபேக்ட் தான், எனக்கு அது புரியுது. அவங்களுக்கு இந்த சக்தியும் இல்லைங்க.
ம்
சென்ட்ரல் பார்லிமெண்ட் நம்பர்ல இவங்களுக்கு சக்தி இல்லைங்க.
ம்
பீகார்லயும் ஆந்திராலையும் ஜெயிக்கிறதுல இவங்களுக்கு சக்தி இருக்கு. மோடிக்கும் இவங்க வேணும், இவங்களுக்கும் மோடி வேணும். மோடிக்கும் இவங்க வேணும், இவங்களுக்கும் மோடி வேணும். ஸ்டாலினுக்கும் ராகுல் வேணும், ராகுலுக்கும் காங்கிரஸ் வேணும். அதனால இவங்க இப்படிதான் லோக்கல் களத்துக்காக இப்படிதான் கண்ணி பண்ணிட்டு போவாங்க. திமுகவும் காங்கிரஸும் ஒன்னாதாங்க இருப்பாங்க, வின் வின்னு இருப்பாங்கங்க. இதே தான் நாயுடுக்கும் மோடிக்கும், இதே தான் நிதிஷுக்கும் மோடிக்கும். அரசியலே தெரியாம உங்க ஆசைக்கு அவனவன் சொல்லக்கூடிய பொய்களை இனிமேலாவது பார்த்து நம்பாதீங்க சகோதரர்களே, தமிழர்களே, நண்பர்களே.
ஓகே, இறுதியாக இந்த லைனில் ஓகே, இங்கே பார்லிமெண்ட் பாலிடிக்ஸை பொறுத்தவரை மோடி ஸ்ட்ராங்காக தான் இருக்கா, பவர்ஃபுல்லாக தான் இருக்காருன்னு நீங்கள் சொல்கிறீங்க. அது ஓகே, நானும் ஒத்துக்கிறேன். இந்த டூ ஃபார்ட்டின்றது ஒரு சின்ன நம்பர் கிடையாது. இந்தியா கூட்டணி மொத்தமாக சேர்த்தால் டூ ஃபார்ட்டி குறைவாக தான் வருது. ஆனால் ராகுல் காந்தி ஒரு லீடராட்டு இந்த எலெக்ஷனில் எமர்ஜ் ஆயிருக்காரு நினைக்கிறீங்களா? இன்னும் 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 அவர் நீங்கள் பப்பு பப்புன்னு சொல்கிற அந்த இமேஜ் வந்து எடுபடாதுன்னு நினைக்கிறீங்களா? அஃப்கோர்ஸ் மோடி தான் நம்ம டாலர் லீடர், நான் நான் அது டிஸ்பியூட் பண்ணல. பட் ராகுல் வளர்ந்துட்டு இருக்காருன்னு ஒத்துக்கிறீங்களா?
சோனியா பாணியில ராகுலும் ப்ரூடன் பொலிட்டிக்ஸ் பண்ண ஆரம்பிச்சிட்டாரு, அது எனக்கு தெரியுது. ஆனா நாமினேஷன் போடுறதுக்கு முன்னாடி அகிலேஷ் யாதவ் இல்லைன்னா டெபாசிட் கிடைக்காதுன்னு நினைச்சிருந்த நீங்கள்லாம் இப்போ வந்து பிரியங்கான்னா மோடியே தோக்கடிச்சிருப்பாங்கன்னு பேசக்கூடிய அளவுக்கு வந்துட்டீங்க.
அசர்ட் பண்றாரு.
அப் அப்போ அகிலேஷ் யாதவை டேக்கன் ஃபார் கிராண்டட்னு நினைக்கிறீங்க. பார்ப்போம் பார்ப்போம். அகிலேஷ் யாதவுக்கு அக்செப்டன்ஸ் கூடி இருக்கு. அவருக்கு ஒய்ஃபு டிம்பிள் யாதவ் வந்து ராஜ்புட்டு, அந்த முலாயம் சிங் யாதவுக்குள்ள எதிர்ப்பு மாதிரி எல்லாம் அகிலேஷுக்கு இல்லை. ஸோ ராகுல் காந்தியோட இது நடக்கட்டு, பார்ப்போம் இப்படி வருதுன்னு பார்ப்போம், போக போக பார்ப்போம்.
சரி, ஓகே சார், இவ்வளோ தூரம் இணைஞ்சு உங்களுக்கு கேள்விகள் பதில் ரொம்ப நன்றி சார். Thank you sir.
நன்றி.